தீவிர நம்பிக்கை இருந்தால் தேடும் பொருள் கிடைத்தே தீரும். அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my T N P S C YouTube channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆல்ரெடி புக்கில் உள்ள இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற அந்த குறிப்புகள், சில முக்கிய குறிப்புகள் மட்டும் இடம்பெற்றிருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்து சயின்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ சிக்ஸ்த்து social வரிசையாக வரலாறு, புவியியல், குடிமியல், பொருளியல்னு பார்க்க போகிறோம். ஸோ வரலாறுலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பாயிண்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வரலாறுனா என்ன? வரலாறு அப்படின்னா கடந்த கால நிகழ்வுகளோட கால வரிசை பதிவு தான் வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வரலாறு அப்படிங்கிற சொல் எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஹிஸ்டோரியா அப்படிங்கிற கிரேக்க சொல்லிருந்து எடுக்கப்பட்டுச்சு. இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. விசாரிப்பதன் மூலம் கற்றல். வரலாறுங்கிறது எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு, எந்த சொல்லேருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னா ஹிஸ்டோரியா. இந்த ஹிஸ்டோரியாங்கிற சொல் எந்த சொல்? கிரேக்க சொல். இதோட பொருள் என்ன? விசாரிப்பதன் மூலம் கற்றல். அடுத்தது நாணவியல். நாணயவியல் நாணயவியல்னால் என்ன அப்படின்னா, நாணயம் அதனோட வரலாறு சார்ந்த தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையை தான் நாணயவியல் அப்படின்னு சொல்கிறோம். நாணயவியல்னால் என்ன அப்படின்னா, நாணயம் அதோட வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையை தான் நாணயவியல் சொல்கிறோம். அதே மாதிரி கல்வெட்டியல். கல்வெட்டியல்ங்கிற துறை என்ன அப்படின்னா, கல்வெட்டுகளை பதியப்பட்ட செய்திகளை ஆராயிறதுக்காக தனியாக உருவாக்கப்பட்ட துறை தான் இந்த கல்வெட்டியல் துறை. அடுத்ததாக தம்மா என்பது பிராகிருத சொல். இது சமஸ்கிருதத்தில் தர்மா எனப்படுகிறது. இதோட பொருள் அறநெறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தம்மா எந்த மொழி சொல் அப்படின்னு கேட்கலாம். பிராகிருத சொல். சமஸ்கிருதத்தில் தம்மாவை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மா அப்படின்னா அறநெறி அப்படின்னு பொருள். அடுத்ததாக அசோகரை பற்றிய குறிப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் என்ன ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, கலிங்க போர் நடத்துகிறாரு. கலிங்க போருக்கு அப்புறம் நிறையா உயிர்கள் இறந்து போகிறத கண்ணால் பார்க்குறாரு. அவர் வெற்றி பெற்றிருந்தா கூட அதுக்கு பிறகு போர் புரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. இதனால் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் போர் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த முதல் மன்னர் அசோகர் அப்படின்னு அறியப்படுறாரு. ஏன்னா தோற்றவங்க வந்து போர் வேணாம் போதும், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வெற்றி பெற்று கூட இது அதனால் நிறையா உயிரிழப்பு ஏற்படுது, இது வேண்டாம் அப்படின்னு எடுத்த முதல் மன்னர் அப்படிங்கிறவர் வந்து நம்ம அசோகர் தான். இவரோட ஆட்சி காலத்தில் தான் புத்த மதம் என்ன ஆசியா, இந்தியாவில் ஆசியா முழுவதுமே பல இடங்களில் பரவிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உலகத்திலே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியாக மருத்துவமனை அமைத்து கொடுத்தவர் இவர் தான். அவர் அமைத்த சாலைகளை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள அந்த இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் அப்படிங்கிறது கூட அசோகர் சாரநாத் தூண்லேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த சக்கரம், தர்ம சக்கரம் வந்து சாரநாத் தூண்லேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இத்தகைய சிறப்புமிக்க அசோகர் இவருடைய குறிப்புகள் வந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் வரலாற்றில் இல்லை. அதுக்கப்புறமா ஆங்கிலேய வரலாற்று ஆய்ஞர்களை William Jones, James Prinsep, Alexander Cunningham இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவரை பற்றிய குறிப்புகளை வெளிக்கொண்டு வந்தாங்க.
இந்த குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு, இவங்களோட ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு சார்லஸ் ஆலன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் ஒரு எல்லா கிடைத்த அசோகர் குறித்து கிடைத்த எல்லா வரலாற்று ஆய்வுகளையும் சேர்த்து ஒரு நூலாக வெளியிடுறாரு. அந்த நூலோட பேர் தான் the search for the India's last emperor அப்படின்னு ஒரு நூல் வெளியிடுறாரு. அதுக்கு பிறகு தான் அசோகரோட ஆட்சி குறித்த செய்திகளை பலர் வந்து தங்களோட ஆய்வுகள் மூலமாக கொண்டு வந்தாங்க. இதுக்கான சான்றுகள் வந்து சாஞ்சி ஸ்தூபிலையும் சாரநாத் கற்றூன்லையும் வந்து காணப்படுது. இது அசோகரோட பெருமையை நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறிப்பு மானுடவியல் தொல்லியல். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை சொல்கிறது தான் இந்த தொல்லியல் மானிடவியலோட நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்லியல் தொல்லியல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வரலாற்று காலத்துக்கு முந்தைய கால மனிதர்களும் அவங்க பயன்படுத்திய பொருட்களை பற்றி படிக்கிறதுக்கு பேர் தான் தொல்லியல். இந்த தொல்லியல் ஆய்வுக்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் தான் உதவுகின்றன. அந்த பொருட்களை வச்சு தான் அவங்களோட பண்பாடு, எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் வச்சுருந்தாங்க, எந்த மாதிரி உலோகம் பயன்படுத்தினாங்க, எந்த மதத்தை பின்பற்றினாங்களா, மதத்தை பின்பற்றலையா, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க பயன்படுத்தின பொருளை வச்சு தான் அனலைஸ் பண்ணுவாங்க. இதுதான் தொல்லியல். அடுத்ததாக குரோ மக்னான்ஸ் அப்படிங்கிற ஒரு குகை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவங்க எங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா ஃப்ரான்ஸில் உள்ள லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல உள்ள குகை குகையில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தொல்லியல் சான்றுகள் கிடைச்சிது. இவங்க பழக்கம் எப்படி அப்படின்னா இறந்தவர்களை எரிக்க மாட்டாங்க, புதைச்சிருவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட பழக்கம். குகையில் வாழ்வாங்க அவங்க குரோ மக்னான்ஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து ஃப்ரான்ஸில் உள்ள லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல உள்ள குகையில் வாழ்ந்ததுக்கு சான்று கிடைச்சிருக்கு. இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள். அடுத்ததாக மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி. மனிதர்களையும் அவங்களோட பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிக்கிறது தான் மானுடவியல். இந்த ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா கிரேக்க வார்த்தை. ரெண்டு கிரேக்க வார்த்தையிலேருந்து இந்த வார்த்தை உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அடுத்து லோகோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த ரெண்டு கிரேக்க வார்த்தைகளையும் சேர்த்து தான் ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா மனிதன் அர்த்தம். இரண்டாவது கிரேக்க வார்த்தையான லோகோஸ் அப்படிங்கிறதோட அர்த்தம் பொருள், எண்ணங்கள், அதாவது எண்ணங்கள் அல்லது காரணம், அதாவது எண்ணம், சிந்தனை, காரணம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி விஷயம். அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து பார்த்தா மனிதனோட எண்ண எண்ணங்கள், மனிதனோட சிந்தனைகள், வளர்ச்சி அதை தான் குறிப்பிடுது. ஸோ இதை வச்சு தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தோட வளர்ச்சி, அதோட நடத்தையை வந்து நல்லா தெளிவாக ஆராய்ந்து எப்படி இந்த கலாச்சாரம் உருவாச்சு, எப்படி இந்த சமூக நிகழ்வுகளில் அவன் ஃபேஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத முழு விளக்கத்தையும் அடையிறதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா முயற்சி பண்ணுறாங்க. அடுத்தது ஒரு எட்டு வகையான மனிதர்கள் அவங்களோட வாழ்விடங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அவங்க கிழக்கு ஆப்பிரிக்காவை சார்ந்தவங்க. ஹோமோ ஹெபேலியஸ் அவங்க தென்னாப்பிரிக்காவை சார்ந்தவங்க. ஹோமோ எரக்டஸ் அவங்க ஆப்பிரிக்கா மற்றும் ஏசியாவை சார்ந்தவங்க. நியாண்டர்தால் மனிதன் அவங்க வந்து யுரேஷியா, அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியாவை சேர்ந்து யுரேஷியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடங்களில் வாழ்வாங்க அவங்க. அடுத்து குரோ மக்னான்ஸ், குரோ மக்னான்ஸுங்கிறவங்க பிரான்ஸில் வாழக்கூடிய குகை மனிதர்கள். அடுத்து பீஹிங் மனிதன் சைனாவை, அதாவது சீனாவை சார்ந்தவங்க. ஹோமோசெபியன்ஸ், ஹோமோசெபியன்ஸ் வந்து ஆப்பிரிக்காவை சார்ந்தவர்கள். ஹைடல்பர்க் மனிதன் லண்டனை சார்ந்தவர்கள். அடுத்த குறிப்பு, தீப்பெட்டியே இல்லாமல் நெருப்பை உருவாக்கக்கூடிய இன்னும் அந்த பழமையான முறை வந்து இன்னும் இன்னும் சில கா சில கிராமங்களில் இருக்குது நீலகிரி மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீப்பெட்டி பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாகரிகம். நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்துச்சு. இது ஒரு லத்தீன் மொழி. இதோட பொருள் என்ன அப்படின்னா நகரம். நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை லத்தீன் மொழியான சிவிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்துச்சு. அதோட பொருள் நகரம் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக இந்திய தொல்லியல் துறை A S I, archaeological survey of India. So இதுதான் இந்திய தொல்லியல் துறை. இது எப்போ நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற நில அளவையாளர் உதவியோடு நிறுவப்பட்டுச்சு. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் புதுடில்லியில் இருக்குது. வெண்கல காலம். வெண்கல காலம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா மக்கள் வந்து பயன்படுத்திய பொருட்கள், பெரும்பாலான பொருட்கள் வந்து வெண்கலத்தால் ஆன பொருட்களை முதல் முதல்ல பயன்படுத்திய காலத்தை தான் வெண்கல காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிந்து சமவெளியோட முன்னோடி யாருன்னு பார்த்தா மெஹர்கர். இப்போ சிந்து வெளியில் வாழ்ந்த மக்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி மெஹகர் வாழ் மெஹகரில் வாழ்ந்த மக்களோட நாகரிகத்தை மெஹகர் நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்தக்கூடிய ஒரு இடம்தான். இப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் மாவட்டத்தில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போல நாற்று பள்ளத்தாக்கில் தான் இது அமைஞ்சிருக்கு. தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களில் இதுவும் ஒன்று. வேளாண்மை, கால்நடை வளர்ப்பில் மக்கள் ஈடுபட்டதுக்கு சான்றுகள் இங்கே கிடச்சிருக்கு. பொது ஆண்டுக்கு முன்னாடி ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்தில் மெஹர்கர் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடின்னு எது யார் கேட்டால் மெஹர்கர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்ததாக நம்மளே ஒரு கேள்வி கேட்குறாங்க, கட்டடங்கள் கட்டுறதுக்கு சுட்ட செங்கற்களை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. ஏன்னா அவை தான் வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்கும், நீரில் கரையாது. இதுதான் நம்ம சுட்ட செங்கற்களை பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக ஒரு தானிய களஞ்சியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது செங்கல்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட ஒரு தானிய களஞ்சியம். எங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எந்த காலத்தை சார்ந்ததுன்னா முதிர்ச்சி அடைஞ்ச ஹரப்பா காலத்தை சார்ந்தது.
அடுத்ததாக மனிதன் முதல் முதலாக கண்டுபிடித்த பயன்படுத்தின உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செம்பு. மனிதன்களால் முதல் முதலாக கண்டுபிடிச்சி உபயோகப்படுத்தப்பட்ட பொருள் செம்பு, உலோகம் செம்பு. அடுத்ததாக மொகஞ்சதாரோவில் ஒரு பெண்ணோட சிலை வந்து கிடச்சிருக்கு. இது என்ன, அந்த சிலையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நடன மாது அப்படின்னு சிலை. நடன மாது அப்படிங்கிற சிலை எங்கே கண்டுபிடிக்கப்படுதுன்னு கேட்பாங்க. மொகஞ்சதாரோவில். அது எதால் ஆனது? வெண்கலத்தால் ஆனது. இதை பற்றி ஜா சர் ஜான் மார்ஷல் ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த முதல்ல இந்த சிலையை பார்க்கும்போது நான் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தோட உருவாக்கம் அப்படின்னு என்னால் நம்புறதுக்கு இதை கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இதே மாதிரியான உருவாக்கம் வந்து பண்டைய கா பண்டைய காலத்தை சார்ந்த மக்களுக்கு கிரேக்க காலம் வரைக்குமே தெரியாது. அதனால் இது ஏறத்தாழ ஒரு முந்நூ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்னே உள்ளது அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி இந்த சிலைகள் வந்து அந்த காலகட்டத்துக்கு உரியதாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நடன மாதை பற்றி கற்ப இந்த கருத்து சொன்னவர் யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல். இது எங்கே கிடைச்சது அப்படின்னா மொகஞ்சதாரோ. எதால் ஆனது அப்படின்னா வெண்கலத்தால் ஆனது. இதோட பேர் என்ன அப்படின்னா நடன மாது. அடுத்ததாக கேவிடி வளாகம். கேனா கொற்கை, வீணா வஞ்சி, டீனா தொண்டி. பாகிஸ்தானில் கூட இன்னும் நம்ம பேர் வச்சுருக்கோம்ல, கொற்கை, வஞ்சி, நம்ம சங்க காலத்தில் சொல்லப்பட்ட பேர், அந்த மாதிரி பேர் கொண்ட இடங்க இருக்குது. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, கூடல்கர், இதெல்லாம் பாகிஸ்தானில் இருக்குது. அதே மாதிரி இப்போ கொற்கை, பூம்புகார், இதை மாதிரி நம்ம சங்க காலத்தில் இருந்த பேர்கள் எல்லாமே ஆப்கானிஸ்தான்லேயும் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் இருக்க ஆறுக்கு பேர் என்ன அப்படின்னா காவ்ரி, பொருன்ஸ் அப்படின்னு பேர் இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானில் பார்த்தோம் அப்படின்னா காவிரிவாலா, பொருணை, இந்த மாதிரி தமிழ் பேர்கள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சிந்துவெளி மக்களுக்கு என்ன தெரியாது? சிந்துவெளி மக்களுக்கு இரும்போட பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்கள், அதாவது கார்னிலியன் அப்படின்னு கூடிய மணிக்கற்களை சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்கிறதுக்காக, நகை செய்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. சிவப்பு நிற மணிக்கற்கள், கார்னிலியன். அடுத்ததாக முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டுச்சுன்னா சுமேரியர்களால். எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். அவர்கள் தான் முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்குனாங்க. அடுத்ததாக மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் உலக பாரம்பரிய தளமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மொகஞ்சதாரோவில் இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறக்கூடிய இடத்தை உலக பாரம்பரிய தளமாக யுனெஸ்கோ தேர்ந்தெடுத்து உள்ளது. கதிரியக்க கார்பன் முறை. இந்த கார்பன் முறையை பயன்படுத்தி பழைய பொருட்களோட வயது வயது எவ்வளோ காலம் பழமையானது அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. தொல்லியல் ஆய்வாளர்கள் பயன்படுத்தக்கூடிய முறை தான் இது. இதற்கு பயன்படக்கூடிய கார்பன் அப்படிங்கிறது கார்பன் பதினாலு, கார்பன் ஃபோர்டீன் தான் இதுக்கு பயன்படுது. ஸோ இதை பயன்படுத்தி பழைய பொருட்களோட வயதை கணிக்கிறாங்க. ஸோ இதுதான் அப்படின்னு அழைக்கப்படுது.
அடுத்ததாக உலகம் அந்நாளில் ஒரு மூணு பில்டிங் கொடுத்துருக்காங்க. முதலாவது வந்து பொது ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறில் குக்ஃபு மன்னர் அப்படிங்கிற ஒரு மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கிசே பிரமிடு. கிசே பிரமிடை கட்டினது குக்பு மன்னர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன், பொது ஆண்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இது இந்த பிரமிடு வந்து ஒரு சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டுச்சு. ஒவ்வொன்றும் எவ்வளோ எடை இருக்கும் அப்படின்னா பதினஞ்சு டன் எடை இருக்கும். ஸோ இது வந்து கிசே பிரமிடு. அடுத்ததாக மெசபடோமியா, சுமேரியர் காலத்தில் மெசபடோமியாவில் ஊர்நம்மு அப்படிங்கிற ஒரு அரசனால் ஜின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் ஜிகரெட், அதுதான் ரெண்டாவது படத்தில் கொடுத்துருக்கிறது. மெசபடோமியாவில் உள்ளது, சுமேரியர்கள் காலத்தை சார்ந்தது. ஊர்நம்மு எந்த அரசன் கட்டினா அப்படின்னா ஊர்நம்மு அப்படிங்கிற அரசன். ஜின் என்கிற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் தான் இந்த ஜிகரெட் அப்படிங்கிற ஊர். அடுத்ததாக அபு சிம்பல், எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ் அவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம்தான் இந்த அபு சிம்பல். அபு சிம்பலை கட்டினது யாருன்னு கேட்டால் எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ், இரட்டை கோயில் உள்ள இடம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது வந்து ரெண்டா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டுச்சு. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம் ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்ததாக தூங்கா நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். தூங்கா நகரம் அப்படிங்கிறது மதுரை. இந்த மதுரையில் ரெண்டு வகையான அங்காடிகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்காடினா கடை. ரெண்டு வகையான அங்காடி எதெல்லாம் அப்படின்னா நாள் அங்காடி, அல் அங்காடி. இந்த நாள் அங்காடி அப்படிங்கிறது நாள் பொழுதில் இருக்கும், அதாவது பகல் பொழுதில் இயங்கக்கூடிய கடைகளை தான் நாள் அங்காடின்னு சொல்லுவாங்க. அல் அங்காடி, அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம் தமிழ் இங் தமிழில். அப்போது அல் அங்காடி அப்படின்னா இரவு நேரத்தில் செயல்படக்கூடிய ஒரு கடைகளை அல் அங்காடின்னு சொல்லுவாங்க. அப்போ பகல்லையும் கடை இருக்கும், இரவு நேரத்துலையும் கடல் இருக்கும், கடை கடை இருக்கும். ஸோ எந்த மாதிரியான நேரத்துலையும் மதுரை வந்து விழித்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை தூங்கா நகரம் அப்படின்னு பெயர் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் எந்தவித பயமும் இல்லாமல் இரவு நேரத்தில் அல்லங்காடியில் பொருள் வாங்கிட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு மதுரை வந்து பாதுகாப்பான நகராக விளங்கியது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. புகார் துறைமுக நகரம், மதுரை வாணிக நகரம் நகரம். புகார் துறைமுகத்தில் சிறந்து விளங்குனனால துறைமுக நகரம். மதுரை வந்து வணிகத்தில் சிறந்து விளங்குனனால வணிக நகரம். காஞ்சி கல்விக்கு பேர் போனதுனால கல்வி நகரம். அடுத்ததாக சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சோழ நாடு சோழ நாடு வந்து தஞ்சாவூர் பகுதிகள் நெல் விளையக்கூடிய பகுதி, எல்லாருக்கும் சாப்பாடு போடுற சிறப்பினே உடையது, அதனால் சோறு உடைத்து. பாண்டிய நாடு வந்து முத்துக்கு பெயர் போனது, அதனால் முத்து உடை உடைத்து அப்படிங்கிறது உடை உடையது அப்படின்னு பொருள். சேர நாடு வேலம் உடைத்து, வேலம் அப்படின்னா யானையை சொல்லுவாங்க, யானைகளை உடைய வ வலிமை மிக்க யானைகளை உடையதான் சேர நாடு. தொண்டை நாடு அப்படின்னா பெரிய சான்றோர்கள் வந்து கல்வி மிக்க சான்றோர்கள் வந்து தொண்டை நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. ஸோ அதனால சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட் வந்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி.